முட்டையை விட உளுந்து மாவில் தான் சத்து அதிகமாக இருக்குது. யாரெல்லாம் முட்டையெல்லாம் சாப்பிட மாட்டீங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஆம்லெட் போட்டு சாப்பிடுங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்குது. சைவ ஆம்லெட் செய்கிறதுக்கு இந்த கப்பால் வந்து ஒரு கப்பு வந்து வெள்ளை உளுந்து எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், உளுந்தில் வந்து இந்த அளவுக்கு தண்ணி சேருங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க. இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு காமிக்கிறேன். வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணிக்கலாம். நம்ம ஆம்லெட்டுக்கு எப்படி வந்து முட்டை ஆம்லெட்டுக்கு வந்து எப்படி நம்ம வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணுறோமோ அதே மாதிரி இதுக்கும் கட் பண்ணிங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முட்டையில் எப்படி ஆம்லெட் போட்டு எப்படி சாப்பிட்டா எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட்டு இருக்கும். வாசமும் பார்த்திங்கன்னா அதே வாசமாக இருக்கும். முட்டையெல்லாம் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி வந்து சத்தான உளுந்து மாவு வச்சு ஆம்லெட் போட்டு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தானது. இதுதான் சைவ ஆம்லெட்டு. இப்போ அதுக்கு தேவையான பொருள் தான் இப்போ கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணிட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து மாவு வந்து நான் கிரைண்டரில் அரைக்கலை, மிக்சியில் தான் அரைச்சேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிங்க. தண்ணியும் வந்து கம்மியாக சேர்த்துங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பொருள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கையால் பசைஞ்சு விட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம்.
மிளகுத்தூள்.
மிளகுத்தூள் வந்து லாஸ்ட்டாக அது தூவி விட்டுக்குவோம் அப்படின்னு நல்லா கையால் அந்த மாதிரி வந்து நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். அப்போ தான் வெங்காயம் வந்து தனித்தனியாக உதிர்ந்து கிடக்கும். பாருங்கள், எல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இது கூட உளுந்து மாவையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கையால் கலந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து எல்லாமே ஒன்று தனித்தனியாக வந்து இந்த மாதிரியே சேரும். நம்ம கரண்டியில் வந்து தண்ணியாக இருந்தால் தான் கலக்க முடியும். இந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சுன்னா கரண்டியால் வந்து நம்ம கலக்க முடியாது. கையால் இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அடுப்பத்தை வச்சு ஆம்லெட் போட்டுக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாகட்டும், எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். ஒன்று ஊற்றி பார்த்தேன், வருதுன்னு பார்த்தா சூப்பராக வந்திருக்கு. இது மேலே வந்து பெப்பர் தூள் தூவி இருக்கிறேன். இப்போ திருப்பி போட்டுடலாம். நம்ம ஒரே மாதிரி வந்து முட்டையிலேயே நம்ம வந்து ஆம்லெட் போட்டு கொடுக்காம இந்த மாதிரி வந்து உளுந்துலையும் வந்து குழந்தைங்களுக்கு போட்டு கொடுங்க. எலும்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அது முக்கியமாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து அடிக்கடி இந்த உளுந்தில் வந்து நம்ம ஏதோ ஒரு வகையில் உடம்புக்கு சேர்த்துக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லது. அன்னைக்கு எப்படி சைவ ஆம்லெட் போட்டு செஞ்சு சாப்பிட்டோமோ அதே மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எப்போ எல்லாம் இட்லி தோசைக்கு மாவு அரைச்சிங்கனாலே உளுந்து மாவு தனியாக எடுத்து வச்சுடுவீங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரியாது, ரசியாக்கா ஒரு டைம் போட்டு கொண்டு எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுலேருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இதை எப்போயெல்லாம் எங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போயெல்லாம் நாங்கள் போட்டு சாப்பிடுவோம்.
நீங்கள் இந்த மாதிரி கூட வந்து பெப்பர் தூளை போட்டுட்டு திருப்பி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் லாஸ்ட்டாக கூட பெப்பர் தூள் போட்டுக்கலாம். இதை யாரும் பார்த்தாக்கா உளுந்து ஆம்லெட்னு சொல்ல மாட்டாங்க, முட்டை ஆம்லெட்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இந்த மாதிரி வந்து தோசைக்கல்லில் வந்து நல்லா இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சிடுங்க. தேய்ச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து ஒரு கரண்டி எடுத்து அப்படி ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு கையில் வந்து தண்ணீரை அந்த மாதிரி தண்ணியில் கையை நனைச்சிட்டு இப்படி கையால் தான் வந்து நம்ம அப்படியே எந்த அளவுக்கு நம்மளுக்கு மெல்லிசாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவும் மெல்லிசாக நம்ம தட்ட முடியாது, ஓரளவு கொஞ்சம் நார்மலாக தான் நம்ம இதில் எடுக்க முடியும். ஏன்னா இது உளுந்து மாவு ரொம்ப இலக்கமாக இருந்துச்சுன்னா பிச்சுக்கிட்டு போயிடும். அதனால வந்து மாவுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு தண்ணியை நான் சேர்த்தனோ அதே அளவுக்கு தான் சேர்க்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும் மாவு. நீங்கள் வந்து மாவில் நிறைய தண்ணியை சேர்த்துட்டு நம்ம தோசைக்கல்லில் ஊற்றிட்டு எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பிச்சு பிச்சுக்கிட்டு வரும், எடுக்க முடியாது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆம்லெட் கிடைக்காது. இந்த மாதிரி தான் இருக்கணும் உளுந்து மாவு. ஒரு சில பேர் நினைப்பீங்க, உளுந்து மாவு வந்து நம்ம அரைச்சி உடனே செய்கிறப்ப அதோட பச்சை வாசனையாக இருக்குமா, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க. அதெல்லாம் எதுவுமே யோசிக்க வேண்டியதில்லை. உளுந்து மாவோட வாசனையே உங்களுக்கு தெரியாது, ஆம்லெட் மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். திறந்து பார்க்கலாம் பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்குது பாருங்கள். திருப்பி போடாததுக்கு முன்னாடியே வந்து நம்ம இந்த மாதிரி பெப்பர் தூளை சேர்த்தோம்னா திருப்பி போடுறப்ப பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நல்லா ஆம்லெட் கூட எல்லாத்து கூடயும் நல்லா கலந்துடும். நம்ம வந்து திருப்பி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு லாஸ்ட்டு சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு உள்ளே போகாது. இப்போ திருப்பி போட்டுடலாம். முட்டையை விட உளுந்து மாவில் தான் சத்து அதிகமாக இருக்குது. யாரெல்லாம் முட்டையெல்லாம் சாப்பிட மாட்டீங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஆம்லெட் போட்டு சாப்பிடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. பாருங்க, எல்லா ஆம்லெட்டும் போட்டுட்டேன். இதான் லாஸ்ட்டு. இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு, வெந்தோன்னே எடுத்துடலாம்.
பல்காக இருக்கா?
ஆமாம், சின்ன கப்பால் ஒரு கப்பு தான் உளுந்து போட்டேன். 7 ஆம்லெட் வந்திருக்குது. இதில் வேறு எந்த மாவுமே சேர்க்கல, உளுந்து மாவு மட்டும்தான். காலையில் செஞ்சு வச்சுட்டு மதியானம் கூட இந்த ஆம்லெட்டை எடுத்து சாப்பிட்லாம். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம உளுந்து மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கறோம், வேறு எந்த மாவுமே இதில் சேர்க்கல. அதனால நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும் நல்லா சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வந்து டிஃபனுக்கு பதிலாக இது ஒரு 3 ஆம்லெட் சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லாகிடும். இதுக்கு வந்து சட்னி வைக்கணும் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு ஆம்லெட்டை மட்டும் நம்ம சாப்பிட்டாலே போதும். இதில் வந்து காரம்லாம் சேர்த்துருக்குறோம், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஒரு வாசமாக இருக்கும். அதோட பெப்பர் தூளும் சேர்த்துருக்கிறதுனால இன்னும் நல்லா ஒரு தூக்கலாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, சூப்பரான ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் 2 பேரும் சாப்பிட போகிறோம், நானும் கனி. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது.
கொஞ்சம் கூட இதோட உளுந்தோட டேஸ்டே இல்லைங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. கனி எப்படி இருக்கு?
செம்ம டேஸ்டாக இருக்கு.
என்ன ஆம்லெட் இது?
முட்டை ஆம்லெட்டு.
கனிக்கு வந்து முட்டை ஆம்லெட்னா ரொம்ப பிடிக்கும். அதாலே பாருங்க கண்டுபிடிக்க முடியல, முட்டை ஆம்லெட்னு தான் சாப்பிட்டுட்டு இருக்கு.
கனி, ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிட முட்டை? ஊரில் இருக்கிறப்ப, அங்கே இருக்கிறப்ப?
அங்கே இருக்கிறப்ப எப்பயாச்சும் ஒரு தாட்டியாக தான் சாப்பிடுவேன். இங்கே வந்து டெய்லிக்கும் சாப்பிட்றேன்.
யாரும் சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஆம்லெட் போட்டு கொடுத்து இது என்ன ஆம்லெட்னு கேட்டிங்கன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம முட்டையோட ஆம்லெட் எப்படி இருக்குமோ அதேமாரி இருக்குது. என்ன இதில் ஒன்று மஞ்சக்கரு இல்லாமல் இருக்குது, அதுதான் ஒன்று கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும் உங்களுக்கு. உங்கள் வீட்டுக்கு விருந்தாடி வந்தாங்கன்னா அவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு வந்து ஸ்கூல் லீவு, குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக மறக்காமல் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு இது என்ன ஆம்லெட்னு கேளுங்க. அவங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
திங்கக்கிழமை என்ன ஸ்கூல் லீவு?
கோகுலாஷ்டம்.
ம்.
நாளைக்கு கோகுலாஷ்டம். இதுமாரி நீங்களும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
கனி, இது வந்து முட்டை ஆம்லெட் இல்லை, உளுந்து மாவு ஆம்லெட்டு. பாரு எப்படி இருக்கு பாரு. சாப்பிட்றப்ப எப்படி இருக்கும் உனக்கு?
முட்டை ஆம்லெட் மாதிரி இருக்கு.
பச்சை மிளகா இருக்கிறதுனால ஒதுக்கி ஒதுக்கி சாப்பிட்றேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த சைவ ஆம்லெட் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
கனி சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க.